Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
வெளிநாடுகளில் சுற்றி வளைக்கப்படவுள்ள குற்றவாளிகள் சர்வதேச காவல்துறையின் உதவியுடன் கைது நடவடிக்கை. இசாராவை பாராட்டியுள்ள பிரதியமைச்சர் அறிவாற்றல் வியப்புக்குரியது எனவும் புகழாரம். போதைப்பொருள் கடத்திய மீன்பிடி கப்பல் பறிமுதல், 5 பேர் கைது. மஹிந்தவின் பாதுகாப்பு அதிகாரிக்கு மீண்டும் விளக்கமறியல், நீதிமன்றம் உத்தரவு. இலங்கை வரலாற்றில் 4 லட்சத்தை கடந்துள்ள தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் அதிகரிப்பு. கச்சதீவு மீட்பு விவகாரம், கர்னியுடன் பேசுமாறு மோடிக்கு கடிதம் எழுதியுள்ள தமிழக முதல்வர்.
தொடர்பான விரிவான செய்திகள். அனுர அரசாங்கத்தின் அதிரடி நடவடிக்கையால் வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள இலங்கையைச் சேர்ந்த குற்றவாளிகள் கலக்கத்தில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் வெளிநாடுகளில் பதுங்கியுள்ள இலங்கையைச் சேர்ந்த சுமார் 25 குற்றவாளிகளை விரைவாக கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
அதற்கமைய இன்டர்போல் எனப்படும் சர்வதேச காவல்துறை அதிகாரிகள் Sri Lanka காவல்துறையினருக்கு உதவியதாக சிரேஷ்ட காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இசாரா செவ்வந்தி கைது செய்யப்பட்டதைத் தொடர்ந்து துபாய் மற்றும் இந்தியாவில் பதுங்கியுள்ள இலங்கை குற்றவாளிகள் தங்கள் இருப்பிடங்களை மாற்றத் தொடங்கியுள்ளனர். எனினும் அவர்கள் வேறு நாடுகளுக்கு தப்பிச் செல்வதை தடுக்க இன்டர்போல் நடவடிக்கை எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. Sri Lanka காவல்துறையினருக்கு மிகவும் அவசியமாக உள்ள 25 குற்றவாளிகளை விரைவாக கைது செய்ய தேவையான திட்டங்கள் வகுக்கப்பட்டுள்ளன. Sri Lanka புலனாய்வுத்துறையின் நேர்த்தியான செயற்பாடு காரணமாக வெளிநாடுகளில் பதுங்கியிருந்த குற்ற செயல்களுடன் தொடர்புடைய 18 பேர் கைது செய்யப்பட்டு நாட்டுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளனர். இவர்கள் பாதாள உலக குழு மற்றும் போதைப்பொருள் வலையமைப்புடன் நெருங்கிய தொடர்புடையவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
திட்டமிட்ட குற்ற கும்பல் உறுப்பினரான இசாரா செவ்வந்தியை Sri Lanka வீடமைப்பு மற்றும் நீர் விநியோக பிரதி அமைச்சர் ரீபி சரத் புகழ்ந்து பாராட்டியுள்ளார்.
பெண் என்ற வகையில் இசாராவின் அறிவாற்றல் வியப்புக்குரியது என அவர் புகழ்ந்து பாராட்டியுள்ளார். இசாரா குற்ற செயல்களுக்காக பயன்படுத்திய அறிவாற்றலை நாட்டின் அபிவிருத்திக்காக பயன்படுத்தியிருந்தால் நாடு முன்னேறி இருக்கும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். வலிகந்த நவசேனபுர பகுதியில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் உரையாற்றிய போது அவர் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார். போதையற்ற நாடு அழகிய வாழ்க்கை என்ற தொனிப்பொருளின் கீழ் இந்த நிகழ்வு நடைபெற்றது. குற்ற செயல் ஒன்றின் பின்னணியில் பெண் என்ற வகையில் இசாரா பயணம் செய்த பாதை அவர் எவ்வளவு அறிவாற்றல் கொண்ட நபர் என்பதை வெளிப்படுத்துவதாக தெரிவித்துள்ளார்.
அவரது இந்த ஆற்றல்களை நாட்டை அபிவிருத்தி செய்வதற்காக பயன்படுத்தி இருந்தால் எவ்வளவு நன்மைகள் நாடு பெற்றிருக்கும் என அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். எனவே நாம் தவறவிட்ட சந்தர்ப்பங்கள் பல உள்ளன என பிரதியமைச்சர் ரீபி சரத் தெரிவித்துள்ளார்.
ஆசிரியர் இடமாற்ற கொள்கையை சரியான முறையில் நடைமுறைப்படுத்துமாறு வடமாகாண ஆசிரியர்கள் முன்னெடுத்துள்ள போராட்டத்தில் ஈடுபடும் ஆசிரியர்களை அச்சுறுத்தும் வகையில் வடமாகாண ஆளுநர் செயலகம் செயற்படுவதாக இலங்கை ஆசிரியர் சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. குறித்த போராட்டம் தொடர்பாக நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
ஒரு தொழிற்சங்க உரிமை உரிமை என்று போராடிய ஒரு தொழிற்சங்க கலாச்சாரத்தினூடாக வந்த இந்த JVP அரசாங்கம் எப்படி இப்பொழுது தொழிற்சங்க போராட்டங்கள், நியாயமான போராட்டங்கள், அதுவும் வெறுமனே ஒரு இடமாற்றத்திலே நடந்த தங்களுடைய அரசியல் தலையீடுகள் தொடர்பாக ஒரு தொழிற்சங்கத்திலே அங்கத்துவம் வகிக்கின்றது அல்லது பாதிக்கப்பட்ட ஆசிரியர் செய்கின்ற போராட்டத்தை எப்படி நசுக்கலாம் என்கின்ற விடயம், அது நியாயமான போராட்டமாக இருக்கின்ற பொழுது அதனை எப்படி பின்கதவால் ஓடி தாங்கள் தப்பித்து வந்து இந்த போராட்டங்களை வந்து கொச்சைப்படுத்தலாம் என்கின்ற கோணத்தில் தான் அவருடைய செயற்பாடுகள் வந்து அமைந்திருக்கின்றது. ஆகவே நாங்கள் இதுகளுக்கு வந்து பயந்து அல்லது வந்து இதுகளுக்கு அஞ்சி நாங்கள் வந்து செயற்பட போற ஒரு தரப்பல்ல. இலங்கை ஆசிரியர் சங்கத்தை பொறுத்தவரையிலே வந்து நாங்கள் எங்களுடைய பொறுப்பிலிருந்து ஒரு நிலையான ஒரு தீர்வை பெற்றுக் கொடுக்கும் வரை வந்து நாங்கள் தொடர்ந்து குரல் கொடுப்போம். இங்கே எங்க வடிவாக தெரியும், கௌரவ ஆளுநர் பின்கதவால் ஓடிய கவர்னர்களாக ஆளுநரினுடைய இடத்திலிருந்து வந்து எங்களுக்கு ஒரு தீர்வும் வந்து இனி கிடைக்கப் போவதில்லை என்பது எங்களுக்கு தெரியும். ஆனாலும் இன்று STFI ஆளுநர் செயலகத்துக்கு முன்பாக குவித்து வைத்து, அதாவது நியாயமாக குரல் கொடுக்கின்ற ஆசிரியர்களை வந்து எப்படியாவது அச்சுறுத்தலுக்கு உள்ளாக்கலாம் என்கின்ற கற்பனையில் தான் ஆளுநர் செயலகம் வந்து இன்றும் செயற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது அரசாங்கத்தினுடைய பின்னணியிலே. ஆகவே நாங்கள் எங்களை பொறுத்தவரையிலே வந்து நாங்கள் இந்த இடமாற்ற அந்த சபையை வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆசிரியர்களுடைய நலன் கருதி வந்து சில விடயங்களை வந்து நாங்கள் சமநேரத்திலே முன்னெடுப்போம். ஆனால் இந்த விடயம் தொடர்பாக வந்து நாங்கள் வருகின்ற வாரத்திலே வந்து வழக்கு தாக்கல் செய்ய இருக்கின்றோம்.
Sri Lanka வின் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பிரதான பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சியை எதிர்வரும் 31ஆம் திகதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
கைது செய்யப்பட்ட நெவில் வன்னியாராச்சி கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் இன்றைய தினம் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. நெவில் வன்னியாராச்சி சட்டவிரோத சொத்து சேர்ப்பு தொடர்பான விசாரணை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் கடந்த அக்டோபர் 2ஆம் தேதி முன்னிலையாக இருந்தார். இதன்போது லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதை அடுத்து தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பில் அவசர பேரிடர் நிலை அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த காலப்பகுதியில் அவசர நிலைமையை கருத்தில் கொண்டு உதவுவதற்கு தயாராக உள்ளதாக கொழும்பு மாநகர சபை தெரிவித்துள்ளது.
கொழும்பிலும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளிலும் கனமழை மற்றும் இடியுடன் கூடிய மழைக்கான வானிலை முன்னறிவிப்புகளை அடுத்து கொழும்பு மாநகர சபை இன்று முதல் 18ஆம் திகதி வரை அவசர கால அனர்த்த பதில் நடவடிக்கையை அறிவித்துள்ளது. இதற்காக அவசரகால மீட்பு படையினர் தயாராக இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களத்தின்படி பல பகுதிகளில் பலத்த மழை பெய்யக்கூடும் என்றும் தற்காலிக வெள்ளப்பெருக்கு மற்றும் மின்னல் தாக்கம் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. கொழும்பு மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வசிக்கும் மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளதுடன் தேவைப்பட்டால் உதவிகளுக்காக மாநகர சபையை தொடர்பு கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். அவசர கால உதவிக்கு 011 2422 222 மற்றும் 011 2686 087 உள்ளிட்ட எண்களை தொடர்பு கொள்ளுமாறு கொழும்பு வாழ் மக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
இலங்கை வரலாற்றில் 24 கரட் தங்க பவுனொன்றின் விலை இன்றைய தினம் 4 லட்சத்தை கடந்துள்ளது. இதன்படி 24 கரட் தங்க பவுனொன்றின் விலை 4,10,000 ரூபாவாக அதிகரித்துள்ளதாக செட்டியார் தெரு தங்கச்சந்தை தகவல்கள் தெரிவிக்கின்றன.
நேற்றைய தினத்துடன் ஒப்பிடுகையில் இதன் விலை இன்று 15,000 ரூபாவாக அதிகரித்துள்ளது. இதேவேளை 22 கரட் தங்க பவுனொன்றின் விலை 13,800 ரூபாய் அதிகரித்து 3,79,200 ரூபாவிற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. நேற்றைய தினம் 24 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 3,95,000ஆகவும் 22 கரட் ஒரு பவுன் தங்கத்தின் விலை 3,65,400 ரூபாவாகவும் காணப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணத்தில் பேருந்து மோதியதில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். அல்லைப்பிட்டி 3ஆம் வட்டாரம் பகுதியைச் சேர்ந்த கண்ணதாசன் பிரேமதாசன் என்பவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்திலிருந்து அல்லைப்பட்டி நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்த போது பின்னால் வந்த பேருந்து மண்டதீவு சந்திக்கு அருகாமையில் அவர் மீது மோதி குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் குறித்த நபர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மயக்கமடைந்த நிலையில் கொண்டு செல்லப்பட்டுள்ளார். இருப்பினும் அவர் ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் பாரவூர்தியொன்று வீதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியோடு மோதி நேற்றைய தினம் விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
கிளிநொச்சியிலிருந்து கற்களை ஏற்றியவாறு யாழ்ப்பாணத்துக்கு பயணித்த பாரவூர்தி சாவகச்சேரி சங்கத்தானை பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டியோடு மோதி கடைத்தொகுதி ஒன்றுக்குள் புகுந்துள்ளது. இதனால் கடைத்தொகுதியின் வாசல் கதவுகள் முற்றாக சேதம் அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவத்தில் காயமடைந்த பாரவூர்தியின் சாரதி சாவகச்சேரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இந்தியாவிற்கு பயணம் மேற்கொண்டுள்ள ஸ்ரீலங்கா பிரதமர் ஹரணி அமரசூரியவிடம் கச்சதீவை மீட்பது குறித்து பேசுமாறு இந்திய பிரதமருக்கு நரேந்திர மோடி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் கடிதம் அனுப்பியுள்ளார்.
Sri Lanka பிரதமரின் 3 நாள் பயணம் பாரம்பரிய மீன்பிடி கடல் பகுதியில் இந்திய மீனவர்கள் எதிர்கொள்ளும் தொடர்ச்சியான பிரச்சினைகளை தீர்க்க ஒரு சிறந்த வாய்ப்பை வழங்கியுள்ளதாக தமிழக முதலமைச்சர் குறித்த கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். Sri Lanka கடற்படையினரால் தொடர்ந்து நடைபெறும் தாக்குதல்கள், துன்புறுத்தல்கள் மற்றும் அச்சுறுத்தல்கள் காரணமாக தமிழக மீனவ சமூகங்கள் தொடர்ந்து துன்பங்களை எதிர்கொள்வதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த 2021 முதல் 106 வெவ்வேறு சம்பவங்களில் 1482 மீனவர்களும் 198 மீன்பிடி படகுகளும் சிறைபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் இதனால் மீனவர்கள் பெரும் துயரத்தையும் பொருளாதார இழப்பையும் எதிர்கொண்டுள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் கச்சத்தீவை மீட்பதற்கும் விரிகுடா பகுதியில் உள்ள மீனவர்களின் பாரம்பரிய மீன்பிடி உரிமைகளை மீட்டெடுப்பதற்கும் Sri Lanka பிரதமருடன் பேச்சுவார்த்தை நடத்திட இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறித்த கடிதத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார்.
செய்திகள் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
வெளிநாடுகளில் சுற்றி வளைக்கப்படவுள்ள குற்றவாளிகள் சர்வதேச காவல்துறையின் உதவியுடன் கைது நடவடிக்கை. இசாராவை பாராட்டியுள்ள பிரதியமைச்சர் அறிவாற்றல் வியப்புக்குரியது எனவும் புகழாரம். போதைப்பொருள் கடத்திய மீன்பிடி கப்பல் பறிமுதல், 5 பேர் கைது. மஹிந்தவின் பாதுகாப்பு அதிகாரிக்கு மீண்டும் விளக்கமறியல், நீதிமன்றம் உத்தரவு. இலங்கை வரலாற்றில் 4 லட்சத்தை கடந்துள்ள தங்கத்தின் விலை நாளுக்கு நாள் அதிகரிப்பு. கச்சதீவு மீட்பு விவகாரம், கர்னியுடன் பேசுமாறு மோடிக்கு கடிதம் எழுதியுள்ள தமிழக முதல்வர்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.